Hello friends, welcome back to channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம குற்றாலம் போகிற ரோட்டில் ஒரு வீடியோ தான் பார்க்குறீங்க. நம்ம குற்றாலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா குற்றாலம் அருவிக்கு போகிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு மெய் மறந்த ஞாபகம் வரும். பார்த்தீங்கன்னா ரோட்டு ஃபுல்லாக புளிய மரம் எல்லாமே இருக்குங்க. இந்த பகுதியை பார்க்கறதுக்காக வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு எப்படி இருக்கோ இல்லையோ, நம்ம சைடில் உள்ளவங்களுக்கு நல்லா இருக்குங்க. குற்றாலம் ரோட்டில் போகிறதே ஒரு தனி சுகந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒன் வே கிடையாது, டூ வே மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஃபைவ் வே கிடையாது. ஃபைவ் வேனா பிரச்சனையாயிரும். எவ்வளோ மரங்களை வெட்ட வேண்டியிருக்கும்னு பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியில் போகையிலேயே சும்மா அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குங்க. இப்போம்லாம் தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாஸுங்கிற பேரில் ரோடை மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்கங்க. அதோட வெக்க ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் குற்றாலம் ரோடு அப்படி கிடையாதுங்க. நல்ல இயற்கையான காட்சி போன்ற எல்லாமே கிடைக்குங்க. தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் போகிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே ரோடு வந்து டூ வேயாக இருக்கையில் நல்ல புளிய மரம் எல்லாமே இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டாங்கங்க. இதனாலே பார்த்தீங்கன்னா வெக்க எல்லாமே இருக்குங்க. யாருக்கெல்லாம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய ரோடு டூ வேயாக இருக்கணுமா இல்லை ஹைவேயாக இருக்கணுமாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் இரண்டு வழித்தடத்தில் பஸ்ஸு போகையில் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மலையை பார்க்கையிலே அப்படி ஒரு காட்சிங்க. என்ன தான் கேரளா சுற்றி பயணம் போனாலும் குற்றால அருவிக்கு இங்கே பயணங்கிறது ரொம்ப நீண்ட காலமாக நல்லா இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐந்தருவி, மெயின் அருவி, பழைய குற்றாலம் எல்லா அருவியும் சூப்பராக இருக்குங்க. நம்ம பழைய அருவியை பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு கையில் ஒப்பு கொடுக்கலாம் பார்க்காங்க. ஆனால் அப்படி மட்டும் கொடுத்தாங்கன்னா அடுத்து குற்றாலமே ஒரு நரக பூமி மாதிரி ஆயிருங்க. அவங்களே உள்ளே இருந்து எல்லாத்தையும் திருடிட்டு தான் போவாங்க இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீர் வளங்கள்லேருந்து எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்காங்கங்க. மலையை கொடையையும் சும்மாவே இருக்க மாட்டேங்காங்க. இன்னும் அவங்க கையில் ரொம்ப போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நாசக்கடாயிருங்க. அதனால் ஒற்றுமையாக இருந்து நம்மகிட்டே நம்ம குற்றாலம் இருந்தால் பிரச்சனையே இல்லைங்க. குற்றாலத்துக்கு போக்குவரத்தை பார்த்துக்கிங்களேன், சங்கரன்கோயில் டு சுரண்டை வரையிலேருந்து குற்றாலம் வர வண்டி வருதுங்க. அப்படி நல்லா ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட்டு ஆனால் கொள்ளையை தான் ரொம்ப அடிக்காங்க.
பிரதான அருவி வீரபாண்டி இந்தாட்ட எங்க ரூம் இருக்கா?
குற்றால ஃபங்க்ஷன் பெருசாக நடந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், பக்கத்தில் கொஞ்சம் டிராஃபிக்ஸ் அதிகமாக ஆனதுன்னா கொஞ்சம் தடைப்படுத தான் செய்யுதுங்க. ஆனாலும் அப்படியே விடக்கூடாதுன்னு ரோடை போடணும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா குற்றாலமும் வேஸ்ட் ஆயிருங்க. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை பேசியிருக்கேன், யாரும் மனசை காயப்படுத்தும் விதமாக இல்லை. சும்மா நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சது என்னங்கிறத சொல்லுதேன்.
போமா வீடியோ.
இத்தனை வருஷத்தில் என்னென்ன நடந்திருக்குங்கிறத சொல்லிகிட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம குற்றால அருவிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான அருவி எதுங்கிறத 100% எது பிடிக்குமோ அதை கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச அருவியை போட்டு 100% கொடுங்க. அது எத்தனை மார்க் எடுக்குங்கிறத பார்ப்போம். முக்கியமாக ஏன் ஓன் வாய்ஸ் கொடுக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு மானிட்டேஷன் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே ஒரு பெரிய சேனல் வேறு இப்படி ஆகிட்டு, அதனால தான் ஓன் வாய்ஸாக எதுனாலும் போட்டுட்ருக்கேன். அதனால் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. சும்மா நம்மளோட கருத்துக்கள் வெளியே தெரியுங்கிறதுக்காண்டி தான் போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா குற்றால சீசன் பத்தாம் டைம் தான் இந்த வீடியோ எடுத்தேங்க. எவ்வளோ கூட்டங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம், நல்ல வியாபாரங்கள் எல்லாமே நடக்குங்க. குற்றால சீசன் அப்போ தான் அந்த வியாபாரிகளுக்கெல்லாம் நல்லா விற்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யாரும் ஈ காக்கா கூட இங்கே நுழையாதுங்க. அந்த அளவுக்கு வெறிச்சோடி காணப்படுங்க. குற்றாலம் களை கட்டிட்டு இங்கே தெரியணுங்கன்னா பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரொம்ப ஸ்பீடாக இருந்தாலே தெரிஞ்சிருங்க குற்றாலம் களை கட்டியிருக்கா இல்லையானுங்கிற. அந்த அளவுக்கு குற்றாலத்தோட நிலைமையை கண்டுக்கிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சின்ன சின்னதுலேருந்து தெரியாத அளவுக்கு இருக்க ஃப்ரூட்ஸ்லாம் குற்றாலத்தில் தான் கிடைக்குங்க. இந்த ஃப்ரூட்ஸை வாங்க வெளிநாட்டிலேருந்து ஒரு பெண்மணிலாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதை கூட நியூஸில் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம குற்றாலத்தில் உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா சின்ன சேனலு, உங்களோட ஆதரவு மட்டும் பார்த்தாலே போதுங்க. வேறு சப்ஸ்கிரைப் கூட அவ்வளோ கூட தேவையில்ல. உங்களோட சப்போர்ட் அதிகமாக இருந்ததுன்னா நான் இந்த சேனலை வெற்றிகரமாக நன்றாக நடத்த முடியும். உங்களோட சப்போர்ட்டு எப்போதுமே கிடைக்குங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆலில் போட்டு வச்சுக்கிங்க.
கம்முன்னு இருக்குண்ணா.
குளிச்சா நல்லா இருக்கே தெரியுமா? குளிச்சோன்னே.